வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கும்பராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? உங்க ராசிநாதன் எந்த அமைப்பில் இருக்கார்? ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையை உட்கார்ந்திருக்கு. கூட சுக்கிரன் அமர்ந்திருக்கார். சனி சுக்கிரன் இணைவு. சுக்கிரனுங்கிறது யாரு? 4க்கும் 9க்குரியவன். உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த சனி என்கின்ற ஒரு கிரகம் ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனதில் ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி டல்லா, ஒரு சங்கடமான, ஒரு சுறுசுறுப்பில்லாத, எதிலும் ஒரு என்ன சொல்றது, எதிலையும் ஒரு பிடிப்பில்லாத தன்மை, மனம் குழம்பிக் கொண்டே இருந்த தன்மை, எதிலும் பிடிப்பில்லாத இந்த மாதிரி இருந்து கொண்ட இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மாதம் 2025 தொடக்கமே சுக்கிரனோட இணைஞ்சிருக்கார், பாக்யாதிபதியோட இணைஞ்சிருக்கார். அப்போ இதுவரைக்கும் ஒரு பாக்கியமே கிடைக்கல என்று நினைத்து கொண்டிருந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறது. 1க்கும் உரியவன் 9க்குரியவன் இணைந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். உங்க திங்கிங் ப்ராசஸ் அத்தனை ஒரு பாக்கியத்துக்காக நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். ஏன்னா சனியும் சுக்கிரன் நண்பர்கள். அப்போ இரண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு அன்னோனியமாக அந்த இடத்துல இருக்கு. அப்போ உங்க செயல்திறன் நன்றாக இருக்க போகிறது. ஒரு குழப்பமான ஒரு தன்மையில் இருந்த உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு நல்லவனுடைய துணை உங்களுக்கு கிடைத்து விட்டது. ஒரு பாத்து கிடைக்காம குழம்பிக் கொண்டிருந்தீர்கள். இப்போ ஒரு தெளிவான பாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. எத்தனையோ அழுத்தங்களை பார்த்திருந்தீங்க. அதுக்கு சனிங்கிறது யாரு? தொழில்காரகன் அல்லவா? தொழில சில பல அழுத்தம் ப்ரெஷர்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த ப்ரெஷர்ல இருந்து வெளிவரப் போகிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல ஒரு வேலை கிடைக்காத இந்த கும்பராசி என்பவர்கள் இப்போ ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2-3 வருடங்களாகவே வேலையில் நிலைத்தன்மை இல்லாத கும்பராசி என்பர்கள், ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லை, வேலையில ஒரு நிம்மதியான ஒரு தன்மை இல்லை, எதிர்ப்பு, பகை, போராட்டம், போராட்டத்தன்மை, எதிர்ப்பு தன்மை. நல்ல உழைச்சிங்க, உழைச்சதுக்கு உண்டான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, உங்க உழைப்பெல்லாம் மற்றவர்களுக்கு சென்று விட்டது. ஒரு திருப்தி இல்லாத தன்மை இந்த வேலையில் இருந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து, ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 2 வருடங்களாக உழைத்த உழைப்புக்கு இப்ப பலன் கிட்டக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறதுன்னு சொல்லலாம். ஒரு பாக்கியம் கிடைத்தே ஆக வேண்டும், ஒரு புகழ் கிடைத்தே ஆக வேண்டும், ஒரு கௌரவம் கிடைத்தே ஆகணும், ஒரு ப்ரமோஷன் கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த சுக்கிரன் தான் 4க்குரியவன்.
சுகாதிபதி. இது வரைக்கும் ஒரு சுகமே கிடைக்கல, வீட்டில் நிம்மதியே இருக்க முடியல, வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில போயிடலாமே, வனவாசத்துக்கு போயிடலாமே என்கின்ற எண்ண ஓட்டத்தோடு இருந்தது. குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தீர்கள். அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். ஒரு வெளிச்சம் உண்டு. இப்போ ஒரு லைட் போட்டாச்சு, ஒரு டார்ச் லைட் கிடைச்சாச்சு. குடும்பத்தில் தேவையில்லாத விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஒண்ணுமே இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு இல்லை, மூன்றாம் நபர்களோட ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது, மற்றவர்களோடு சேரும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஈகோ. ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள், கருத்து வேற்றுமைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ ஒரு வெளிச்சம், ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். நிறைய அனுபவங்களை கிடைத்திருப்பீர்கள். குடும்பம் என்றால் என்ன, உறவு என்றால் என்ன, வேலை என்றால் என்ன, பணம் என்றால் என்ன. பண விஷயத்திலும் சில பல பிரச்சனைகள், பணம் கொடுத்த பணம் லாக் ஆயிருந்தது, பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். ஸோ எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து கொண்டிருந்ததல்ல, அந்த அனுபவத்தின் மூலமாக இப்போ நீங்கள் அடுத்த பரிணாமத்துக்கு செல்ல காத்து கொண்டிருக்கிறது மனதளவிலும் உடலளவிலும் இந்த கும்பராசி அன்பர்கள். ஒரே வார்த்தையில தைரியம் வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து சில ராகு என்ன பிரம்மாண்டம், பிரம்மாண்டமாக எதை செய்யலாம், அதை செய்யலாம், தொழில் செய்யலாம், அதை செய்யலாம், எதையோ செஞ்சு ஒரு வகையில் உங்களுக்கு கடன்காரன் கூட ஆக்கி விட்டுருக்கும் நிறைய பேர்த்துக்கும். அப்போ தொழிலிலும் ஒரு அழுத்தத்தோடு இருந்தவர்கள், பிரச்சனையோடு இருந்தவர்கள், பணம் லாக்கா இருந்தவன் கூட இப்ப அந்த பணம் கொஞ்சமா உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அதே வெளிநாட்டு அந்நியர்கள் மூலமாக பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்து கொண்டு உங்களுக்கு அலைஞ்சு திரிந்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு இப்போ நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் உருவாகிவிட்டதுன்னு சொல்லலாம். உங்க பேச்சை மதிக்கல நிறைய பேர், உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட உங்க பேச்சை மதிக்காமல் இருந்தது, இப்போ மதிக்க ஆரம்பிப்பாங்க. அவர் சொன்னதெல்லாம் சரிதான் என்பதை உணரப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பண தேவைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, பணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, தொழிலில் அபிவிருத்தி மேம்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நன்றாக இருக்கிறது. குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். திருமணமே ஆகலை, திருமணத்துல பிரச்சனை இருந்தது, திருமணம் அப்படி ஆயிருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு திருப்தியற்ற தன்மை இருந்ததல்லவா, அது அத்தனையும் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகி விட்டதுன்னு சொல்லலாம்.
வீடு வாங்கலை, வீடு வாங்க முடியல, இது வரைக்கும் வாடகை வீட்டிலேயே இருந்தேன், வாடகை கட்டின பணத்தை எடுத்தாலே ஒரு வீடு வாங்கியிருக்கலாம். ஸோ அந்த எண்ண ஓட்டங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு சொந்தமாகவே ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உண்டு. ஏன் சொல்றேன், நான்குக்குரியவன் உங்க ராசியில வந்து அமர்ந்து விட்டார். உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வீடு வாங்கிடலாம், ஒரு வீடு வாங்கிடலாம், கட்டின வீட்டை கூட வாங்கிடலாம், அல்லது வீடு கட்டிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வலுப்பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அங்கு குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், பணத்தை கொடுத்துருவார், கடன் கொடுத்துரும், கடன் கிடைக்கும், வங்கியில் அப்ளை பண்ண கிடைக்கும். கடனை வாங்கி வீடு கட்டக்கூடிய அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் புதன் பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், சூரியனோடு சேர்ந்திருக்கார், ஏழாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். நல்லது. குழந்தைகளால நன்மை பயக்கக்கூடிய தன்மைகள். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அந்த குழந்தை பாக்கியத்தின் மூலமாக அடுத்த லெவல், இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை வேற, ஆஃப்டர் குழந்தை பாக்கியத்துக்கு அப்புறம் உங்களுடைய வேலை, உங்களுடைய வாழ்க்கைங்கிறது அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் கீழே இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரக்கூடிய பாக்கியங்கள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் இப்ப திருமணம் செய்து கொள்ளலாம், நமக்கும் ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஹெல்த்தில் நிறைய பிரச்சனை கொடுத்தது, உடல்நலத்தை தந்தது, மனமே பிரச்சனையா இருந்ததுவே. மனமே பிரச்சனையாக இருக்கும்போது ஹெல்த்தில் கண்டிப்பா ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கும் அல்லவா? அதெல்லாமே தீரக்கூடிய தன்மைகள், தீரக்கூடிய அந்த வழிமுறைகளை உருவாக்கும். நல்ல டாக்டர் இதுவரைக்கும் இது என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியாத தன்மையில் இருந்தவர்கள் கூட இப்ப இந்த வியாதி என்று கண்டுபிடித்து அதை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தீராத வியாதிகள் கூட இருக்கும், கண்ணுக்கு புலப்படாத நோய்களும் உங்களுக்கு ஏற்படுத்திருக்கும். இப்ப அது புலப்பட்டு அதை சரியாக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாத அந்த கட்டிகளை உள்ளுக்குள்ள உருவாக்கக்கூடிய பிளட்னால வரக்கூடிய சில விஷயங்கள், கேன்சர் சம்பந்தப்பட்ட இதுகள் அதெல்லாம் கொடுத்துருந்தவங்க கூட இப்போ அது சரியாகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஒரு நல்ல பாக்கியத்தையும் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல தன்மை, நிலைத்த தன்மை. இது வரைக்கும் ஓடிட்டே இருந்தீங்க, இப்போ நிலைத்த தன்மை உருவாக்கும். குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசிநாதன் 10ஆம் இடத்தை பார்க்குது, குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வெளிநாட்டு டிராவல் கிடைக்கும்.
வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். வெளிநாட்டில் பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நிலைத்தன்மை இல்லை, ஒரு மாதிரியாக இருக்கிறது, நல்ல செட்டில் ஆகணும் அப்படிங்கிறவங்க, ஏன்னா பத்துக்குரியவன் நீச்சமாகி ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவீர்களே என்றால் நிச்சயமாக தொழிலில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, தொழிலில் இதுவரைக்கும் வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.